யாருக்கு வாக்களிக்கிறேனே நான் ஒரு பண்ண கூடாது இனி வாக்களிக்க கூடாது இருக்கு நம்மளே பிரஜனிகே ஒரு நாளும் தீவி வராது அவங்க எல்லாம் களைய எடுக்கிறது தான் வந்திருக்காங்க வேற ஒண்ணுக்கு வரேன் நம்மள வந்துடறானு நினைக்கிறதால புடி என்ன நடக்கு அவ ஒண்ணும் நடக்க இல்ல. ரெண்டு என்ன நடக்க போகுது கூட போன நாட்டை கொள்ளையடிக்க அபகரிக்கு நாட்டையை நாசமாக்குன்னு உன்னோட இப்ப இன்னைக்கு வந்து நிக்கிறாங்க நாட்டு கஷ்டத்துல இருந்து அவர்கள் மீட்டு தந்து வர அவர்கள் நாங்க சரி ஆசைப்படுறோம்

இந்த கணிப்படி சஜித்தோ அல்லது அனுராவோ அந்த கணக்குல நான் பார்க்க பத்தவள வேற கூட யார் பண்ணா செய்ய மாட்டாங்க மனசாட்சியப்படி வேலை செய்றவங்க செய்வாங்க ஒரு நம்புறாங்க அரசாங்கம் அரசாங்கம் மக்களை ஏமாத்துது இதுதான் நான் இந்த முறை தேர்தல்ல இல்ல நான் பொதுவாக நான் புறக்கணிக்கிறது வேறு அதுக்கு காரணம் ஒரு சில அரசாங்கத்தோட எங்கள் தமிழர் ஒன்றும் இல்லை எங்களுக்கு ஒரு விதமான நன்மையும் செய்றாங்க செய்வது குறை அதனால நாங்க இந்த வருஷம் அணையமாக என்ன செய்யணும்னு யோசிக்கிறேன் ஒவ்வொரு முறையும் நான் தேர்ந்ததை புறக்கணிக்கிறதா நான் எடுக்க முடிவு என்னைக்கு தெரியும் வேட்பாளர் தான் ஆனா அவங்க தான் எங்கிட்ட சொல்படி கேட்கறது எங்கிட்ட கேட்கல அவங்களா நினைச்சு அவங்களாவே போடுறாங்க தமிழ் மக்களை வந்து ஒவ்வொரு இடத்துலயும் சண்டிக்கிற மாதிரி இல்ல மன்னார் மாவட்டத்தில் ஒரு காலத்துல எந்த வேட்பாளர் போட்டாலும் மன்னார் மாவட்டத்துல வந்து மன்னார் கவனர் கட்சி ஆட்கள் என்ன தமிழ் மக்களை கேட்டு தான் போடுவாங்க அவங்க அவுங்கவங்க இஷ்டத்துக்கே போட்டு அவங்க அவங்களே முடிவெடுக்கிறாங்க இதுதான் எனக்கு இஷ்டம் தெரிய அளவுக்கு அதனால நாங்க கூடுதலாக அஹ் ஒன்றுக்குமே போட மாட்டோம் அநேகமாக கிட்டத்தட்ட சஜித் வெற்றி பெற மாதிரி இருக்கும் ஆனா ரணில் தான் வெற்றி எடுப்பாரு நான் நினைக்கிறேன் நாங்க ஒரு சிங்கள கட்சிக்கு தான் ஓட்டு போட போறோம் ஒரு சிங்கள கட்சிக்கு தான் ஓட்டு போட போறோம் அனுரா அனுரகுமார திசநாயக் போடுவோம் அல்லாடி சஜித் பிரேமதாசாக்கு போடுவோம் யாருக்கு ஒரு ஆளுக்கு சொல்லுங்க யாருக்காச்சும் எங்களுக்கு ரெண்டு பேரும் இருப்பேன் அந்த நேற்று மைண்ட்ல என்ன பாடுவோம் போடுவோம் ஏன்னா அந்த தமிழ் கட்சிகளுக்கு போடவே மாட்டோம் வாங்கி போட்டு நான் சொன்னேன் சஜித் இவர் தமிழர் பிரச்சனைக்கு ஒரு நாளும் தீர்வு வராது சரியா ஆனா ஜீவிப்போம் இப்ப ஜீவிக்கிற மாதிரியே ஜீவிப்போம்

யாராசிரி ஒண்ணுட்டு போறேன்டா 61னால ஒண்ணு நடக்கப் போற இல்ல ஆனா 61னால இப்ப நடக்கல திருப்பி நடக்கப் போகுது 11னால அவங்களே சொல்லுங்க கனி மத்த மக்கள் யார் वोट அவங்க சும்மா வீட்ல உட்கார்றத இல்லவே பொழுது போக்கு போடப் போறாங்க ஒருத்தர் நல்ல கணக்கு போட்டு போடல

யாருக்கு ஓட்டு போடுறது என்றது சரியான இன்னும் தீர்மானிக்கிறேன் நாங்கள் போடக்கூடிய சில நேர்மையான சில ஜனாதிபதிகள் இப்ப வேட்பாளர்கள் நிற்கிறாங்க அப்படியான ஒரு நேர்மையான வேட்பாளர்களுக்கு தப்ப நாங்க நாங்கள் போட போற நாட்டை கொள்ளையடிக்கி அபகரிக்கி நாட்டை நாசமாக்குன்னு உன்னரும் இப்ப இன்னைக்கு வேட்பாளரும் வந்து நிற்கிறாங்க ஆனா அவங்களுக்கு மக்கள் சில பேர் கொஞ்சம் ஆதரவுகளை நிற்கிறாங்க ஆனா அது சாத்தியப்படும் தெரியாது ஆனா முக்கியமான பலரும் இருக்கிறாங்க அனுரகுமாரதி திஷா நாயக்க சகிப்பு ரமதாசன் அப்படியானவங்களுக்கு அநேகமா மக்களோட ஆதரவு யார் வேண்டா நல்ல ஏதோ ரெண்டு பேர்ல ஒருவர் வேண்டா நல்ல ஆனா கூடுதலாக இன்னைக்கு தான் எதிர்பார்க்குறாங்க அனுரகுமாரதி திசா நாயக்க தான் இன்னைக்கு எதிர்பார்க்கிறாங்க அந்த அளவுக்கு மக்கள்

அவர் சொல்ற சொல்றப்ப அவருக்கும் போடுவாங்க அவருக்கு சொல்ற இப்படி சஜித் ஏன் போடுவாங்க போட்டா நல்லா நினைக்குது மக்கள் யாருக்கும் போட்டாங்க மக்களை நம்ம போட வைக்க அப்படியே ஆனா கூடுதல் அளவு மக்களுடைய நல்ல அபிப்பிராயம் இருக்குது இப்ப நூற்றுக்கு ஐம்பது அறுபது பேர் வீதம் மேற்பட்ட அபிப்பிராயம் அனுரகுமாரிக்கு தான் போடுவோம் இருக்கிறாங்க அநேரம் ஒரு நாற்பது ஐம்பது வீதமா அவருக்கு சஜித்தும் கூடிய அளவு அவர்களையும் நல்ல அபிப்பிராயமா இருக்குது

இல்லாட்டி நாங்க என்ன பொறுத்த வரைக்கும் சிங்கள கட்சியில யார் வந்தாலும் ஓகே மணியில் யார் யாரு போட்டு போட போறீங்க பொதுமக்களுக்கே போட்டு யார் வேண்டா நல்லா நினைக்கிறீங்க யார் வேண்டாலும் இலங்கைக்கு லாபமே இல்லை நக்கம்தான்